Spring roll செய்கிறதுக்கு half cup கோஸ், half cup capsicum, half cup carrot, half cup அவரைக்காவை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரை சேர்த்துக்கலாம். பட்டர் மெல்ட் ஆகினதும் அவரைக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீளமாக நறுக்கி வச்சுருக்க கேரட்டையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, இப்போ கோஸை ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கட்டும். Again 1 teaspoon butter add பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமையும் ஆட் பண்ணிடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் இடித்த மிளகு, ஹாஃப் கப் உப்பு போட்டு வேக வச்ச சிக்கனை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த காய்கறிகளோட மிளகையும் சிக்கனையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்ப்ரிங் ரோலுக்கு காய்கறிகள் வந்து 75% ஃப்ரை ஆகினா போதும். Chicken spring roll and chicken with cheese spring roll பண்ண போகிறோம். சீஸ் வந்து ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். நம்ம spring roll chicken veg stuffing வந்து ரெடி ஆகிட்டு, இது வந்து spring roll ஷீட். நம்ம இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மைதா மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அண்ட் வாட்டர் ஒரு டேபிள் ஸ்பூனை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இது வந்துட்டு spring roll ஷீட்ஸ். ஒரு பிளேட்டில் ஒரு spring roll ஷீட்டை வந்து எடுத்து வச்சுக்கலாம். மிடில் வந்துட்டு நம்மளோட சிக்கன் spring roll ஸ்டஃபிங் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மைதா பேஸ்ட் வந்துட்டு கார்னரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் spring roll ரெடியாக இருக்குது ஃப்ரை பண்ண. செகண்ட் வந்து சிக்கன் சீஸ் spring roll வந்து டீஸ்பூனுக்கு நான் சீஸ் வந்துட்டு இந்த ஸ்டஃபிங் மேலே வச்சு மைதா பேஸ்ட் வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்ப்ரிங் ரோல்ஸ் ரெடியாக இருக்குது ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஒரு கடாயில் குக்கிங் ஆயிலை ஊற்றிட்டு ஸ்ப்ரிங் ரோலை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நான் மூணு மூணு ஸ்ப்ரிங் ரோலாக பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ ஃப்ளிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
Spring roll வந்துட்டு பேக் சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ நம்ம அகெயின் ஃப்ளிப் பண்ணி போட்டுக்கலாம். 5 மினிட்ஸில் நம்ம spring roll ready.